இன்று பயணம் மலையத்தை நோக்கி நகர்கின்றது மலைய மக்களை மலைய மாணவர்களை ஆற்றுகைப்படுத்தும் நோக்குடன் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட இருக்கின்றார்கள் அண்மையில் இயற்கை பேர்த்தால நாட்டின் பல்வேறு பாகங்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது இதில் மலைய விசேடமாக தயாரிக்கப்பட்ட அந்த கையெட்டினை நாங்கள் வழங்குவதற்காக வழங்கி இதுக்குரிய கருத்தரங்க செயற்பாட்டினை செய்கிறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறோம் ਦੀ ਕੁ ਵੀ ਲੋ ਬੁਂ ਦੀ പു പുത്ത കൈ അടിക്കണേ മെലയത്ത് കൊണ്ടു പോയി കൊടുക്കാത്ത കൈ അടിക്കണേ മെലയാത്തിട്ട് അതെ ஓஎல் எக்ஸாம் எடுக்கிறதுக்காக இது கொடுக்கப்போயில் நான் தீனா விக்னேஸ்வரன் அரசறிவியல் துறை தலைவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்றைய இன்றைய இந்த நிகழ்வு மிக முக்கியமானது ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் அண்மையில் இயற்கை நாட்டின் பல்வேறு பாகங்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது இதில் மலையகம் வந்து மிக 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 மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது ஏற்கவே ஏற்கனவே மலையகம் வந்து அரச தரப்பினராலும் ஏனைய அமைப்புகளாலும் பெருமளவுக்கு உட்படாத ஒரு பின்தங்கிய பிரதேசமாக இருந்தமையினால் இந்த இயற்கை அனத்தத்தால் மிக மோசமான ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தது அப்போ அதுக்கு பின்னர் இயற்கை அணுத்தத்துக்கு பின்னரானவர்கள் மீண்டலும் இந்த முயற்சிகளுக்கு பல்வேறு வகையான அமைப்பினர் உதவி செய்தாலும் அது போதாமை உள்ளது அந்த வகையில் இந்த வெண்கர வெண்கரம் அறக்கட்டளை அமைப்பினர் வந்து காஃபோ சாதாரண மாணவர்களது கல்வி முன்னேற்றத்தினை அடிப்படையாக கொண்டு ஒரு கையேடு தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கி அவர்களது பரிட்சிய இலக்காக கொண்டு செயற்படுகிறமை வந்து காலத்தின் ஒரு மிகப்பெரிய பணியாகத்தான் நான் பார்க்கின்றேன் அந்த வகையில் இந்த வெண்கரம் அறக்கட்டளை நிறுவனத்தினர் பிரதான ஏற்பாட்டாளராக காணப்பட அவர்களுக்கு இணை அனுசரணையாளர்களாக இல்லை மோரல் துணையாக வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் உறுதுணையாக நிற்பது இந்த முயற்சியின் மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் எனவே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு மலையுடன் ஒரு நல்ல ஆரம்பமாக அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள் எனவே இந்த கையேடுகளை வந்து உரியவர்களுக்கு கொண்டே உரிய நேரத்தில் கொடுத்துட்டு பாதுகாப்பாக திரும்பி வரணும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டு இவர்களது இத்தகைய சமூக பணியானது மலையகம் போன்ற மிக பின்தங்கிய சமூகங்களைச் சேர்ந்த மக்களுக்கு மிகவும் அவசியமானது இது தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது மரமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த ஏற்பாடு செய்த தரப்பினருக்கு எனது பாராட்டுகளையும் தெரிவு செய்து தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் வருக்கும் வணக்கம் லஜிதர் தலைவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஒன்றியம் இன்றைக்கு வெண்கரம் அறக்கட்டளையினரினால் அறக்கட்டளையினரால் இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து மலைய மக்களை மலைய மாணவர்களை ஆற்றுகைப்படுத்தும் நோக்குடன் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்று புறப்பட இருக்கின்றார்கள் முதற்கட்டமாக இந்த வெள்ளப் பேரிணத்தால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை இடத்தில் அவர்கள் சென்று அங்கே தங்களுடைய ஆற்றுகையினை முடித்து கொண்டு தற்போது அவர்கள் மலையகத்துக்கு நகர்ந்திருக்கின்றார்கள் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் பெரும்பாலான மலையக மாணவர்கள் படிக்கின்ற வேளையில் இப்படிப்பட்ட உதவியினை நாங்கள் எங்களுடைய மலைய மாணவர்கள் மிக முக்கியமாக நாங்கள் இதனை வரவேற்கின்றோம் ஏனென்றால் இன்றைக்கு வெள்ள பேரணத்தால் அதிகளவான நூலகங்கள் மற்றும் நூல்கள் என்பன மலையகத்தில் மிக பெரும் சேதத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் வேளையில் அவர்களுடைய கற்றல் நடவடிக்கை தடைப்படுத்தப்பட்டிருக்கும் வேளையில் இப்படியான ஒரு ஆற்றிகைப்படுத்தல் என்பது மிகச் சிறந்ததாகவும் மிக முன்னுதாரணமாகவுமே எங்களுக்கு தென்படுகின்றது போன்று தொடர்ச்சியான சமூக பணிகளினை இந்த வெண்கரம் அறக்கட்டளையினர் தொடர வேண்டும் என்பதோடு தொடர்ச்சியாக மலையகத்துக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் கரம் கொடுப்போம் என்பதனையும் நாங்கள் தமிழ் சமூகமாக கொள்ள முற்படுகின்றோம் இது மட்டுமில்லாமல் கோமகன் அண்ணா அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்தில் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் சரவணன் லக்ஷரன் மலையமான ஒன்றியத்தின் உபத்தலைவர் வெண்கரம் அமைப்பின் ஊடாக மலைய மாணவருக்கு பல்வேறுபட்ட உதவிகளை வெண்கலம் அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது இதில் திருகோணமலை மா மாவட்டத்தில் தனது செயற்பாடுகளை முன்னெடுத்து முடித்த வண்ணம் இன்று மலையகத்துக்கு தனது கையேடுகளை கையளிப்பதற்காக தனது பயணத்தை நீந்தே தொடங்க உள்ளனர் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தனது ஆலய முன்னால் தனது ஆரம்ப நிகழ்வுகளை முடித்துக்கொண்டு இன்று பயணத்தை ஆரம்பிக்க உள்ளனர் இதில் மலையகத்துக்கான தனது கையேடுகளை கையளிப்பதற்கு அவர்கள் தனது பணம் சார்ந்த ஒன்று திரட்டல்களை அவர்களது மாணவர்களை அடிப்படையாக கொண்டு இந்த பணத்தை திரட்டியுள்ளனர் இந்த பர பணத்துக்கு நன்கொடை வழங்குகிற அனைத்து நல்லுணங்களுக்கும் வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் இவ்வ இவ்வகையான மலையக மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கான கற்றழு உதவிகளை கொண்டு போய் சேர்ப்ப வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு வெண்கரம் அமைப்பு இதற்கு பெரும் உதவி செய்திருப்பதை கோமகன் சார் மற்றும் அவர்களுடைய கல்விப் புலங்கள் சார்ந்த புலமையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன் நன்றிகளையும் இங் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் நாங்கள் வெண்கர மாணவ அணியினர் டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட காபோதா சாதாரண பரீட்சையை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்காக இந்நிலையில் எங்களால் வெண்கர மாணவ அணியராகிய நாங்கள் எங்களால் சிறுக சேர்த்த சிறு தொகையுடன் முதல் கட்டமாக திருகோணமலை மாவட்டத்தில் எங்களால் முயன்ற மூதூர் பாடசாலைகளுக்கு கையேடுகளை வழங்கி வைத்தோம் அதனைத் தொடர்ந்து இன்று எமது பயணம் மலையத்தை நோக்கி நகர்கின்றது இதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இடர்களையே இணைப்போம் கரங்களை என்ற எமது வெண்கர மகுட வாசகத்திற்கு அமைவாக தொடர்ந்தும் செயற்படுவோம் என கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூடி விரைபெறுகிறேன் எண்ணம் போல் வாழ்க்கை எண்ணம் போல் தான் வாழ்க்கை நன்றி வணக்கம் நாங்கள் வெண்கரம் அறக்கட்டளை அணியினர் நான் வெண்கரம் அறக்கட்டளையின் செயற்பாட்டாளர் இயற்கை அனுத்தத்தால் தங்களுடைய கற்றல் உபகரணங்களை இழந்து நிற்கின்ற பிள்ளைகளின் கையறு நிலையை கருத்தில் கொண்டு அவருடைய பரீட்சையை நோக்கி நாங்கள் பிரதான ஐந்து பாடங்களுக்கான கையேடுகளை எங்களுடைய வளவாளர்கள் மூலம் தயாரித்திருக்கிறோம் இந்த கையேடுகளை வழங்குவது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை கருத்தில் கொண்டு எங்களுடைய வெண்கல அறக்கட்டளை மாணவர் அணியின் ஊடாக செய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் இன்று நாங்கள் மலையாளத்திலே இருக்கின்ற நுவரெலியா கம்பளை மாத்தரை மாத்தளை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த ஐந்து வலயங்களுக்கு உட்பட்ட இரண்டாயிரம் மாணவர்களுக்கான பிரதிகளோடு புறப்பட்டிருக்கிறோம் மேலும் பிரதிகள் தேவை எங்களுடைய நிதி அதற்கான பலத்தை தரவில்லை எனவே மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இரண்டாயிரம் தர ஐந்து பத்தாயிரம் பிரதிகளோடு நாங்கள் அந்த மாணவ செல்வங்களுக்கு கற்றல் கையெழுகளை வழங்குவதோடு எங்களுடைய வளவாளர்கள் ஆற்றுப்படுத்தும் நிகழ்வுக்காக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தந்த இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகத்துக்கு வெண்கர மரக்கட்டளை சார்பாக நன்றி கூறி என்னுடைய பிரதான செயற்பாட்டாளர் திவா புயலால் பாதிக்கப்பட்ட எங்களோட குழந்தைகளுக்கு மிளகன் நோக்கி பயணமாக இருக்கின்றோம் இந்த இடரால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வயிற்று பசி போக்கு போக்குவதற்காக பல நல்லுள்ளங்கள் அந்த வயிற்று பசியை போக்கியிருந்தார்கள் இருந்தாலும் தற்போது வர இருக்கின்ற வார அடுத்த மாதம் வர இருக்கின்ற காப்பத சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்கின்ற மாணவர்களுடைய கற்றல் உபகரணங்கள் அனைத்தும் அந்த மண்ணோடு புதைந்ததை கருத்தில் கொண்டு எங்களுடைய வெண்கரம் மாணவர்களுடைய அணியினருடைய பிரதான இந்த கூடாக அந்த கையில் எந்த கற்றல் ஓவரணும் இல்லாத அந்த குழந்தைகள் இந்த கரங்களுக்கு விசேடமாக தயாரிக்கப்பட்ட அந்த கையெழுத்தினை நாங்கள் வழங்குவதற்காக வழங்கி இதுக்குரிய கருத்தரங்க செயற்பாட்டினை செய்கிறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறோம் அது வந்து பிரதானமாக மலையாளத்தில் உள்ள கல்வி சமூகங்கள் பாடசாலையுடைய அதிபர்கள் அங்கே உள்ள கல்வி திணைக்களத்தினுடைய கல்வி பணிப்பாளர்களுக்கு ஊடாக ஒழுங்குபடுத்தப்பட்டு நேர்த்தியாக அதை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் மேல மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது உண்மையில் எங்களாலான தற்காலத்தின் காலத்தின் தேவை உணர்ந்து அந்த கிடைக்கப்பெற்ற நிதிக்கு அமைவாக இந்த செய முன்னெடுத்திருக்கிறோம் இந்த உதவிக்கு கரம் தந்த நல் உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம் அதே நேரத்தில் இன்றைக்கு எங்களை ஆசீர்வாதம் செய்து எங்களை வழி அனுப்புகிற செயற்பாடு இந்த பல்கலைக்கழக சமூகம் செய்திருக்கிறது எங்களுடைய பணிக்கு எங்களுடைய மாணவர் அணியினுடைய பணிக்கு இது ஒரு கணிதியை ஒரு வலி வலுச்சேர்த்திருக்கிறது எனவே மாணவருடைய சக்தி ஒரு பெரிய சக்தி என்றதை வெண்கரம் அறக்கட்டளுடைய மாணவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்